மாமா உனக்கு சாற்றோம் திருநீரு, மாமா உனக்கு சாற்றோம் திருநீரு. என் பாசக்கார மாமா, மாமா உனக்கு தலை முழுகும் பன்னீரு. மாமா நிக்கி உன் அக்கா பெத்த செல்வம் நாங்க தலை மூழ்கி வெளியே வந்தா, உன் செல்வாக்க வளர்த்த மாமா, மாமா உன்னோட தங்க குணம் எப்போ வரும்? மாமாவுக்கு பொழுதுதான் போக போகுது, மாமாவுக்கு பொழுதுதான் போக போகுது. தூக்கி வளர்த்த மாமா நிக்கியா மாமாவோட பொண்ணான தெரு சாய போதே. மாமாவுக்கு சாங்கியம் நடக்க போதே. ஏழுமலை மாமா உன்னோட தங்க தேரு சாய போதே. ஏழுமலை மாமா நிக்கி உன்னோட தங்க தேரு சாய போதே. அன்னைக்கு நான் போய் வரேன், போய் வரேம்மா, போய் வரேன், போய் வரேம்மா. எம்மா என்னோட புத்தி உள்ள ராஜகுமாரே. அன்னைக்கு நான் பொழைச்சதும் போதும் போதும், பொழைச்சதும் போதும் போதும். நான் வளர்த்தெடுத்த என் செல்லங்களே, எம்மா நிக்கி இந்த பூமிக்குள்ள போறேனம்மா. அன்னைக்கு நான் வாழ்ந்ததும் போதும் போதும், எம்மா நிக்கி நான் வானுலகம் போறேனம்மா. நிக்கி நான் வாழ்ந்ததும் போதும் போதும், எம்மா நிக்கி நான் வானுலகம் போறேனம்மா.